Kanni rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் இந்த 2025 முடியறதுக்குள்ள இந்த கடைசி மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் Kanni rasi அன்பர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். Kanni rasi பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்பவே யதார்த்தமானவங்க, சுய மரியாதையோட வாழக்கூடியவங்க, புத்திசாலித்தனமா இருப்பீங்க, சுதந்திரமா செயல்படணும் அப்படின்னு நீங்க விரும்புவீங்க, அபார ஞாபக சக்தி கொண்டவங்களா இருப்பீங்க. நடுத்தர உயரமும் இயற்கையான அழகு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் கச்சிதமா முடிக்கக்கூடியவங்க. ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி எல்லா வகையிலையும் ஆராய்ந்து பார்த்து அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுவீங்க. நீங்க செய்யக்கூடிய வேலைகள்ல எப்பவும் கொஞ்சம் விளையாட்டுத்தனம், குறும்புத்தனம் இருக்கும். எந்த ஒரு புதிய விஷயத்தையும் கத்துக்கிறதுக்கு ஆர்வமா இருப்பீங்க. புதிய இடம், புதிய மனிதர்கள்லாம் ஈஸியா போய் பேசிட மாட்டீங்க. மற்றவங்க பேசினா மட்டும்தான் பேசுவீங்க. மற்றவங்களை அதிகமா பேச விட்டு அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பீங்க. உங்களுடைய திறமை, தகுதி மற்றவங்க பாராட்டலைன்னா கூட உங்களுக்கு நீங்களே செல்ஃபா மோட்டிவேஷன் பண்ணிக்குவீங்க. பெரும்பாலும் Kanni rasi அன்பர்கள் மற்றவங்க கிட்ட வேலை செஞ்சாலும் சொந்த தொழில் பண்ண தான் விரும்புவீங்க. பணம் கம்மியா கிடைச்சாலும் மனசுக்கு பிடிச்ச வேலையை மட்டும் தான் செய்யணும்னு நினைப்பீங்க. நீண்ட நாளுக்கு ஒரு தொழிலாளியா இருக்க பிடிக்காது. Kanni rasiயில பிறந்தவங்களுக்கு ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் பயம், கூச்ச சுபாவம் எல்லாமே இருக்கும். ஆனாலும் பாத்தீங்கன்னா இவங்களுடைய தோற்றத்தை வச்சு வயசை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இளமையாகவும் இருப்பாங்க. பொதுவா இவங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். இவங்களுடைய பேச்சிலையும் செயல்லையும் முடிஞ்ச வரைக்கும் யார் மனசையும் புண்படுத்த மாட்டாங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாத்தி அமைச்சுக்கிறதுல இவங்க புத்திசாலித்தனமா செயல்படுவாங்க. Kanni rasi அன்பர்கள் கிட்ட நல்ல நடத்தையும் வசீகரமான தோற்றமும் இருக்கும். எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் எதுவுமே தெரியாத மாதிரி எப்பவும் அமைதியா இருப்பாங்க. தப்பு செஞ்சவங்களை கூட தன்னுடைய அன்பான பேச்சால திருத்தக்கூடிய இயல்பு கொண்டவங்க. இவங்களுக்கு பணம், செல்வம் தாராளமா இருக்கும். இவங்களுடைய ஓய்வு நேரத்துல கூட ஏதாவது பணம் சம்பாதிக்கலாமா, ஏதாவது ஒரு வகையில பணம் வருமா அப்படின்ற மாதிரி இவங்களுடைய சிந்தனை இருக்கும். கிடைக்காத பொருளுக்கு என்னைக்குமே இவங்க ஆசைப்பட மாட்டாங்க. தனக்கு கிடைச்சதை வச்சு திருப்தி அடைவாங்க. பொது நல பணிகளுக்கு ஓரளவுக்கு செலவு பண்ணுவாங்க. இந்த அன்னதானம் பண்றது இதை மாதிரி. Kanni rasi என்பவர்களுக்கு இரண்டாம் இடம் வாக்குஸ்தானத்துல சுக்கிரன் அதிபதி அப்படின்றதால எப்பவும் உற்சாகமா பேசுவாங்க. இவங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவங்களுடைய வாழ்க்கையில நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும். இவ்வளவு சிறந்த குணங்கள் கொண்ட Kanni rasi அன்பர்களுக்கு மாறுபட்ட வித்தியாசமான பலன்கள் இந்த மாதத்துல கிடைக்க போகுதுங்க. சூரிய பகவான், செவ்வாய், குரு ஆகிய கிரகங்களின் ஆதரவு மத்தியில புதன் குறுகிய வக்ர நிலையில சின்ன சின்ன தடைகளை உண்டாக்கினாலும் மொத்தத்துல உங்களுக்கு முன்னேற்றம் உறுதியா கிடைக்கும். Kanni rasi உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் முடியறதுக்குள்ள கொஞ்சம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுக்கு 3ஆம் வீட்டுக்கு போறதால சுப பலன்கள் எல்லாமே அதிகரிக்கும். வேலை தொடர்பான முயற்சியில மிதமான முன்னேற்றம் இருக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு புதிய வாடிக்கையாளர் கிடைப்பாங்க. தொழில் முன்னேற்றத்துக்காக புதிய ஒப்பந்தங்கள் போட வாய்ப்பு இருக்கு. குருவினுடைய பார்வை காரணமாக உங்களுக்கு பண வரவு அதிகமாகவே இருக்குங்க. ஆனாலும் தேவையற்ற செலவுகளை நீங்க கட்டுப்படுத்திக்கணும். காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன புரிந்துணர்வுகள் உங்களுக்கு தேவைப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு உறுதியான ஒரு நல்ல வரன் துணையாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீட்டுல பெரியவங்களுடைய உடல் நலனில் கொஞ்சம் கவனம் அவசியம். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தசை, கழுத்து வலி, சின்ன சின்ன தொந்தரவு எல்லாம் வரலாம். அதுக்காக உங்களால முடிஞ்ச யோகாசனம், தியானம் எல்லாமே நீங்க செய்யலாம். அதுக்கடுத்துதான் Kanni ராசியில அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த டிசம்பர் 23 வரைக்கும் புதன் 3ஆம் வீட்டுல இருக்கிறதால பேச்சு திறன் பெரும்பாலான இடத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஊழியர்களுக்கும் மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைக்கும். சுய தொழில் இருக்கீங்க அப்படின்னா நிலையான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல அப்பப்போ கொஞ்சம் வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள்லாம் உண்டாகும். ஆனாலும் பாத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பரிசுகள், சமரசம் மூலமா இது எல்லாமே நீங்க தீர்த்துடலாம். மாணவர்களுக்கு குருவினுடைய பார்வை சாதகமா இருக்கின்ற காரணத்தால சிறப்பாக தேர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலை, மாந்திரிகம், பாடல், போட்டி மற்ற துறைகள்ல இருந்தாலுமே கூட உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டு நீங்க சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. Kanni rasi என்பவர்களின் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கண், பல் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. தண்ணீர் அதிகமா நீங்க குடிக்கணும். Kanni rasi அன்பர்களே, சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு 1, 2 பாதங்கள்ல இருக்கிறவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு உற்சாகமான மாதமா இருக்க போகுது. புதிய வாய்ப்புகளின் தொடக்கமாகவும் இருக்க போகுது. சொந்த ராசியில செவ்வாய் குருவாக கவனிக்கப்படுறாரு. ஸோ தைரியம், முடிவெடுக்கக்கூடிய திறன் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தொழில் மாற்றம் ஆர்வமா இருந்தாலுமே இது உங்களுக்கு சாதகமான காலம்தான். உங்களுக்கு பிடிச்சவங்களோட அதிக நேரம் நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. நீண்ட தூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அவசரமான முடிவுகளை நீங்க தவிர்த்துக்கோங்க. குறிப்பா பணம் முதலீடு செய்றீங்க அப்படின்னா பொறுமையோட காத்திருந்து ஆராய்ஞ்சு நீங்க செயல்படணும். சகோதரர்கள், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன உதவிகள் கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சோம்பல், தலைவலி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். துயரங்களை மன அமைதியால நீங்க கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாகவே இருக்கும். 15 வயது வரை இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. படிப்புல கவனமும் இருக்கும். விளையாட்டு போட்டிகள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் பெற்றோர்களுக்கு பெருமை ஏற்படுத்தக்கூடிய மாதமா இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அதனால உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் சப்போர்ட் பண்ணலாம். 25 வரை இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதை தாண்டி செல்ல முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் உருவாக போகுது. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல புது புது திறமைகள்ல தேர்ச்சி பெறுவீங்க. போட்டி தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். காதலா இருந்தாலும் சரி, குடும்பத்திலையும் சரி, சில பொறுப்புகளை நீங்க எடுத்துக்குவீங்க. 35 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் மூவ் ஆகும். இது வரைக்கும் திருமணம் ஆகாம இருக்கீங்க அப்படின்னா திருமணம் கைகூடி வரும். நீங்க செய்யக்கூடிய வேலையில உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுடைய வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. புதியதா வண்டிகளும் சொத்துக்களும் நகைகளும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்துல இருக்கு. 50 வயது வரை இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க செஞ்ச கஷ்டங்களுக்கும் உழைப்புகளுக்கும் தியாகத்துக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். குடும்பத்துல இருக்கவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வியில நீங்க அக்கறை செலுத்துவீங்க. சொத்து தொடர்பான பிரச்சனை இருந்தா அது உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் முன்பை விட முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல அதிகமா நீங்க கலந்து கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 50 வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட சில மன வருத்தங்கள் உங்களுக்கு இருந்தாலும் அதையெல்லாம் ஈஸியா மறந்து போயிடுவீங்க. மன அமைதியும் தூக்கமும் சரியா கிடைக்கணும் அப்படின்னா தியானம் நீங்க செய்யலாம். தீர்த்த யாத்திரை, கோயில் தரிசனம் எல்லாமே உங்களுக்கு கூடுதலான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய பேர குழந்தைகள் மூலமாக மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னா 5. அதிர்ஷ்ட நிறம் பச்சை, பழுப்பு நிறம். அதிர்ஷ்ட நாட்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், வெள்ளி, வியாழன். அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு வடகிழக்கு திசை. அதிர்ஷ்டகரமான மலர் என்ன அப்படின்னா பச்சை நிறத்துல இருக்கக்கூடிய மலர்களை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு கூடுதலான பலன்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த அதிர்ஷ்டகரமான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சாதகமான முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பலன்களும் கிடைக்கும். நல்லது நினைச்சா நல்லது மட்டும்தான் நடக்கும்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனாலும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உங்களை சுத்தி நடக்கிறது அந்த மாதிரி இல்லை. கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலான்னு டிவி போடுவீங்க, அதுல வர நிகழ்ச்சிகள் உங்களுக்கு டென்ஷனா இருக்கும். சரி, நியூஸ் பேப்பர் படிக்கலான்னு எடுப்பீங்க, அதுல வர நியூஸ் வந்து உங்களுக்கு வெறுப்பா கூட இருக்கும். நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல நிம்மதியா ஒரு வேலையை செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அங்கேயும் கூட பாத்தீங்கன்னா கூட வேலை செய்யறவங்க சில டார்ச்சர் உங்களை பண்றாங்க. நிம்மதியா சாப்பிடக்கூட முடியாத அளவுக்கு இருக்கும். ரோட்ல நடந்து போவீங்க, அங்கேயே வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு எதிராக தான் நடந்துட்டு இருக்கும். இப்படி உங்களை சுத்தி நடக்கிறது எதுவுமே பாசிட்டிவா இல்லாத இருக்கும் பொழுது நீங்க மட்டும் எப்படி பாசிட்டிவா இருக்க முடியும் அப்படின்னு நீங்க என்கிட்ட கேட்கறது புரியுது. Kanni rasi அன்பர்களை, எப்பவும் ஒரு விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய பிரச்சனை எவ்வளோ பெரிய கூட்டா இருந்தாலும் அதற்கான தீர்வுன்னு ஒண்ணு இருக்கும். உங்களுடைய பெரிய பிரச்சனையா இருந்தாலும் பெரிய பூட்டா இருந்தாலும் அதற்கான சாவி இருக்கும். நீங்க பாக்குற டிவியில வர விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலையா, ரிமோட் உங்க கையில தானே இருக்கு. சின்னதா ஒரு பட்டன் அமுத்துனீங்கன்னா போதும், உங்களுக்கு பிடிச்ச சேனல் வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதமான பாடல்கள் இருக்கிற மாதிரி சேனல்ல நீங்க பார்க்கலாம். பக்தி பாடல்கள் நீங்க கேட்கலாம். உங்களுடைய மனசு நிம்மதி அடையும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க தேவையில்லாம நெகட்டிவா பேசுவாங்க, வேணும்னே உங்களுடைய கோபத்தை தூண்டுவாங்க. அந்த மாதிரியான ஆள்கள் கிட்ட இருந்து நீங்க எப்பவும் தள்ளியே இருங்க. எல்லாரையும் நம்ம பேசியே திருத்திட முடியாது. உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதை அப்படியே ஏத்துக்கோங்க. அதை உடனே மாத்தணும் அப்படின்னு என்னைக்குமே நினைக்காதீங்க. நம்மளை குறை சொல்றவங்களோ நம்மளை பிடிக்காதவங்களோ நம்ம பக்கத்துல இருக்கிறதுனால தான் நம்ம நம்ம வேலையை ரொம்ப சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நேர்மையா இருக்கிறோம் அப்படின்றத நீங்க கட்டாயம் ஒத்துக்கணும். ஏன் அப்படின்னா நீங்க அந்த மாதிரி ஆளுங்க இல்லைன்னா உங்களையும் அறியாம ஏதாவது தவறு செஞ்சிருவீங்க, கவனக்குறைவா இருந்துருவீங்க. அதனால இந்த மாதிரியான ஆளுங்க ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நல்லது செய்யறாங்க அப்படின்றத நினைச்சுக்கிட்டு உங்க வேலையில நீங்க முழு கவனம் செலுத்துங்க. சூரியன் உங்களுக்கு மூன்றாம் வீட்டுல விருச்சிக ராசியில இருக்கிறதால உங்க குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே உங்களை பத்தி முழுசா புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. முக்கியமா உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவா வந்து நிற்பாங்க. சில கருத்து வேறுபாடுகளால பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா சுபகாரியங்கள்ல பங்கெடுக்கிறதன் மூலமாக அந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கி உங்களுக்குள்ள ஒற்றுமை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துக்காக காசு பணத்தை செலவு பண்றதை விட நேரத்தை அவங்களோட அதிகமா செலவு பண்ணீங்கன்னா வீட்டுல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மன நிம்மதி கிடைக்கும். உங்களை புகழ்ந்து பேசுவாங்க, உங்களுக்கான மரியாதை அதிகமா இருக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் முடிவுக்கு வரும். ஒண்ணு நீங்க விட்டு கொடுப்பீங்க, இல்லைன்னா அவங்க உங்களுடைய கருத்துக்கு உடன்பட்டு கட்டாயம் வருவாங்க. ரொம்ப நாளா ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காணாம இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல நீங்க முயற்சி செய்யலாம். உங்களுக்கான பலன் சிறப்பாகவே இருக்கும். செவ்வாய் தன்னுடைய சொந்த ராசியான விருச்சிக ராசியில இருக்கிறதால அதுவும் உங்களுக்கு மூன்றாவது வீடு. இது வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்தின எதிரிகளுக்கெல்லாம் சரியான பதிலடி நீங்க கொடுப்பீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு யாருமே ஆதரவு இல்லை, உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம். இந்த காலகட்டத்துல உங்க மேல தவறு இல்லை, உங்க பக்கம் தான் நியாயம் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவங்களாகவே உங்களை விட்டு விலகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுக்கிரன் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 2ஆம் வீட்டுல இருந்து 3ஆம் வீட்டுக்கு போறாரு. அவர் தனஸ்தானத்துல இருக்கிறதால பணம் உங்களுக்கு என்னைக்கும் தட்டுப்பாடு இருக்காது. உங்களுடைய அன்றாட செலவுகளை நீங்க சிக்கனமா செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய தொகையை உங்களால சேமிக்க முடியும். நிலம், வீடு, நகை எல்லாமே நீங்க வாங்குவீங்க. நல்ல லாபம் தரக்கூடிய பங்குகள்ல முதலீடு செஞ்சீங்கன்னா எதிர்கால தேவைக்கு அது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது உங்க கைக்கு வரக்கூடிய பணத்தை நீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களை தேடி வர எல்லா வாய்ப்புகளையும் நீங்க கட்டாயம் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் வீட்டுல ராகு இருக்கிறதால எதிரிகள் நீங்க எப்ப தப்பு பண்ணுவீங்க அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. அதனால நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்காம எந்த ஒரு விஷயத்தையும் அறிமுகமாகாத நபர்களுக்கோ புதிய நபர்களுக்கோ நீங்க ஜாமீன் எதுவும் போட்டுறாதீங்க. உங்களுடைய பேரை அவங்க தவறா பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரியான நபர்களுக்கு நீங்க உதவி பண்ணீங்கன்னா எவ்வளவுதான் நீங்க உதவி பண்ணாலும் அதை ஒரு நாளும் நினைச்சு பார்க்கவே மாட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு துரோகம் செய்யறதுக்கும் அவங்க தயங்கவே மாட்டாங்க. அதனால பொருளாதார ரீதியாகவோ பணமாகவோ யாருக்காவது கடன் கொடுக்குறீங்கன்னா கொடுக்கும் பொழுதே இது எனக்கு திரும்ப கிடைக்காது அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க கொடுக்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா உங்களுடைய ஆரோக்கியம். நீங்க நல்லா இருக்கீங்க, நல்லா நடக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், எல்லா வேலையும் நான் செய்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய பிபி, சுகர் எல்லாம் சரியான அளவில் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. மாஸ்டர் செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை செக் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா Kanni rasi அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெளியே தெரியக்கூடியது உங்களுக்கு உண்மையான ஆரோக்கியம் இல்லை. உள்ளுக்குள்ள உங்களுடைய ரத்தம், உடல் உறுப்புகள் எல்லாமே ஆரோக்கியமா இருக்கா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். கேது உங்களுக்கு 12ஆம் வீட்டுல இருக்கிறதால ஆன்மீக ஈடுபாடு, வெளிநாட்டு பயணம் எல்லாமே இருக்கும். சில நேரத்துல நீங்க தனிமையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுடைய பயணங்களை நீங்க திட்டமிடும் பொழுது முன்கூட்டியே எல்லா விஷயத்தையும் நீங்க செய்யணும். சரியான திட்டமிடுதல் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்களுடைய பயணத்திலையும் நிம்மதி இருக்காது. கோயிலுக்கு போவீங்க, சாமியை தரிசனம் பண்ணுவீங்க, ஆனா உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எதுவும் முழுமையா இல்லாம போயிடும். உங்களுக்கே தெரியாம சில இடத்துல படபடப்பாயிடுவீங்க. உங்களுடைய சிந்தனைகள் பக்தியை விட்டுட்டு மற்ற விஷயங்கள் மேல பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். எதிர்காலத்தை பத்தின ஒரு பயம் உங்களுக்கு வரும். உங்களுடைய சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் இதையெல்லாம் பாசிட்டிவா மாத்துறதுக்கான திறமை உங்ககிட்ட இருக்கு. அதனால சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட அதிக அன்போடு அவங்களுடைய மனசை புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்களுடைய ஆறுதலான வார்த்தைகள் மற்றவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை கொடுக்கும். எந்த இடத்துலையும் உங்களுடைய முன் கோபத்தை நீங்க வெளிக்காட்ட வேண்டாம். நீங்க விரும்பக்கூடிய ஒரு நபர் நிச்சயமா உங்களுடைய வீடு தேடி வந்து மன மகிழ்ச்சியை உங்களுக்கு கொடுப்பாரு. அதுல எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். உங்களுடைய மன திருப்திக்காக நீங்க பரிகாரம் செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில சிவலிங்கத்திற்கு தீபம், நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்க துர்க்கையம்மனையும் விநாயகரையும் வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமையில துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சம்பழ தீபம் நீங்க ஏத்திட்டு வரலாம். இப்படி வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு அறிவுத்திறன் இன்னுமே அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு வந்து போக முடிஞ்சா கட்டாயம் போங்க. இல்ல தூரமா இருக்கு அப்படின்னா வீட்டிலேயே பூஜை அறையிலேயே குலதெய்வத்திற்கு மண்ணகல்ல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. இந்த பதிவு Kanni rasi அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.